Chettinad traditional dish Ukkarai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கப் பாசிப்பருப்பு பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் ஒரு கப் வெல்லம் சேர்த்து ஹாஃப் கப் தண்ணி ஊற்றி இதையும் கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பத்து முந்திரியை பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் முந்திரி ஃப்ரை ஆனது இப்போ அது கூடயே மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி கால் கப் ரவை போட்டு பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இப்போ கால் கப் அதுலேயே துருவன தேங்காய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பில் இருக்கிற மாய்ஸ்சர் ரவை நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா கெட்டியானதும் நம்ம கரைச்சி வச்சிருக்க வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்க வெல்லம் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஒன்ஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இதில் இருக்க கட்டி எல்லாம் கரைஞ்சிரும். இப்போ அது கூடயே ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க முந்திரியும் ஆட் பண்ணி கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு சூப்பரான உக்கறை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.